Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNUSRB police மற்றும் எஸ்ஐ எக்ஸாமிற்கான ஜிகேக்கான மாடல் டெஸ்ட் டென் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்ட வீடியோலாம் பார்க்கறது நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. அப்படி இல்லாட்டி கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா WhatsApp Group link இருக்குது, அதில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம கொஸ்டினுக்குள்ளே போகலாம். மராத்திய பேரரசின் கடைசி பீஸ்வா, அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து யார் வந்து மராத்திய பேரரசின் கடைசி பீஸ்வா அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் இரண்டாம் பாஜிராவ். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். மராத்திய பேரரசின் கடைசி பீஸ்வா யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாஜிராவ். ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டு கல்கத்தாவில் உள்ள வில்லியம் கோட்டையில் ஒரு கல்லூரியை நிறுவியவர். இதோட ஆன்சர் வெல்லஸ்லி பிரபு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அதாவது ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டு கல்கத்தாவில் வில்லியம் கோட்டவை கோட்டையில் ஒரு கல்லூரி நிறுவியார்னு பார்த்தீங்கன்னா வெல்லஸ்லி பிரபு. ரோம் நாட்டைச் சேர்ந்த பழங்கால தொல்பொருட்கள் கிடைத்துள்ள இடம். அதை கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த இடத்துல வந்து ரோம் நாட்டைச் சேர்ந்த பழங்கால தொல்பொருட்கள் கிடைத்துள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் கீழடி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கீழடி என்ற இடத்துல தான் வந்து ரோம் நாட்டைச் சேர்ந்த பழங்கால தொல்பொருட்கள் கிடைத்துள்ளது. அடுத்த விஷயம் பாருங்க. அஸ்தேய என்பதன் பொருள். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து அஸ்தேய என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் திருடாமை. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அஸ்தேய என்பதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருடாமை. அடுத்த கொஸ்டின், சித்தார்த்தர் தனது எத்தனையாவது வயதில் நான்கு துயரம் மிகுந்த காட்சிகளை கண்டார்? இந்த விஷயம் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு ஆன்சர் இருபத்தி ஒன்பது. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். அதாவது சித்தார்த்தர் தனது இருபத்தி ஒன்பதாவது வயதில் வந்து நான்கு துயரம் மிகுந்த காட்சிகளை கண்டார். சரிங்களா?
அடுத்த கொஸ்டின், டேசாம் ஆண்டு பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இந்திய ஆட்சிப்பணி சட்டம் இயற்றப்பட்டது. அதை கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த ஆண்டில் வந்து பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இந்திய ஆட்சிப்பணி சட்டம் இயற்றப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இந்திய ஆட்சிப்பணி சட்டம் இயற்றப்பட்டது. இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கர்நாடக போர்கள் டேஷ் முதல் டேஷ் வரையிலான காலத்தில் நடைபெற்றது. இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அதாவது க கர்நாடக போர்கள் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு வரையிலான காலத்தில் தான் வந்து நடைபெற்றது. அடுத்த விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பின் வருவனவற்றில் கோர்னி பாக்டீரியம் டிப்தீரியா என்ற பாக்டீரியாவால் ஏற்படும் நோய். அது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து கோர்னி பாக்டீரியம் டிப்தீரியே என்ற பாக்டீரியாவால் ஏற்படும் நோய் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் தொண்டை அழற்சி நோய் அல்லது டிப்தீரியா. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கோர்னி பாக்டீரியம் டிப்தீரியா என்ற நோயால், அதாவது என்ற பாக்டீரியாவால் ஏற்படும் நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொண்டை அழற்சி நோய். இந்த பாக்டீரியாவில் ஏற்படக்கூடிய நோய்கள் வந்து ஒரு சிலது கொடுத்துருக்காங்க பாருங்க, அதையும் பார்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த நோயை பற்றி கொஸ்டின் வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்பாங்க, சரிங்களா? அதாவது காச நோய், இந்த நோய் வந்து எந்த பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய் அப்படின்னு கேட்டாங்கன்னா மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். இந்த பாக்டீரியாவால் அது அதாவது மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் என்ற பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா காச நோய். அடுத்து பாருங்கள், தொண்டை அழற்சி நோய் அல்லது டிப்தீரியா. இது வந்து எதனால் ஏற்படுகிற அதாவது ஏற்படக்கூடிய பாக்டீரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோர்னி பாக்டீரியம் டிப்தீரியா என்ற பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய் தான் வந்து தொண்டை அழற்சி நோய். அடுத்து கக்குவான் இருமல். இந்த இருமல் வந்து எந்த பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய் அப்படின்னா போர்டேடெல்லா பெர்டூசிஸ்.
அடுத்து பாருங்கள், காலரா அதாவது அதீத வயிற்றுப்போக்கு நோய், இது வந்து எந்த பாக்டீரியாவால் ஏற்படுகிற நோய் அப்படின்னா விப்ரியோ காலரா. இந்த விப்ரியோ காலரா பாக்டீரியா தான் வந்து காலரா என்ற நோயை ஏற்படுத்துகிறது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், டைஃபாய்டு அதாவது குடல்சார் காய்ச்சல். இந்த டைஃபாய்டு என்ற நோய் வந்து எந்த பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய் அப்படின்னா சால்மோனெல்லா டைஃபி. இந்த பாக்டீரியா சம்மந்தப்பட்ட கொஷின்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது நோய்கள் சம்மந்தப்பட்ட கொஷின் வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஷின் தான். இதெல்லாமே நீங்கள் நல்லா பார்த்துங்க. சரிங்களா? அடுத்த கொஷின் பார்க்கலாம். மீயொலி அலைகளின் அதிர்வெண், அதை கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து மீயொலி அலைகளின் அதிர்வெண், இந்த கொஷின் வந்து எக்ஸாமில் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் இருபதாயிரம் ஹெட்ஸுக்கு அதிகம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். மீயொலி அலைகளின் அதிர்வெண் எவ்வளோ பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ஹெட்ஸுக்கு அதிகம். விழிக்கோளத்தின் முன்பகுதியில் காணப்படும் மெல்லிய ஒளிபுகு படலம் எது? ஆன்சர் கார்னியா. அதாவது விழிக்கோளத்தின் முன்பகுதியில் காணப்படும் மெல்லிய ஒளிபுகு படலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கார்னியா. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்க, நிலநடுக்கத்தை டேஷ் என்ற கருவியால் பதிவு செய்யலாம். இந்த கொஸ்டினும் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நிலநடுக்கத்தை டேஷ் என்ற கருவியால் பதிவு செய்யலாம். ஆன்சர் சீஸ்மோகிராஃப். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நிலநடுக்கத்தை சீஸ்மோகிராஃப் என்ற கருவியால் பதிவு செய்யலாம். இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நிலநடுக்கத்தை அளவிட பயன்படும் அளவு எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிக்டர். சரிங்களா? இது ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்துங்க. நிலநடுக்கத்தை அளவிட பயன்படிய அலகு எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிக்டர் என்ற அளவில் தான் வந்து அளவிடுவாங்க. அதுதான் இது வந்து எந்த கருவியில் பதிவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீஸ்மோகிராஃப். இது ரெண்டுமே வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்த கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அதை கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னு கேட்குறாங்க. Answer Annie Besant. Option A தான் கரெக்ட். அதாவது இந்த கொஸ்டின் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமையாக அதாவது தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட யாருன்னா அன்னி பெசன்ட். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதுவும்.
மூன்றாவது பௌத்த மாநாடு நடைபெற்ற இடம். இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். மூன்றாவது பௌத்த மாநாடு நடைபெற்ற இடம். நம்ம எடுத்துருக்க கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் எடுத்திருப்போம். சரிங்களா? ஒரு ஆன்சர் பாடலிபுத்திரம், ஆப்ஷன் பி தான் கரெக்ட். மூன்றாவது பௌத்த மாநாடு நடைபெற்ற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாடலிபுத்திரம். அடுத்த கொஸ்டின், மூலப்பொருள்களிலிருந்து வேறு பயன்பாட்டு பொருளாக மாற்றும் செயல்பாடு, அதாவது எத்தனாம் நிலை செயல்பாடு அப்படின்னு கேட்குறாங்க. மூலப்பொருளிலிருந்து வேறு பயன்பாட்டு பொருளாக மாற்றுவது. ஆன்சர் இரண்டாம் நிலை செயல்பாடு, ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின், வளங்கள் மனிதனின் பேராசைக்கு அன்று அவனது தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர். ஒரு answer Mahatma Gandhi, option D தான் கரெக்ட். வளங்கள் மனிதனின் பேராசைக்கு அன்று அவன் தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி. அடுத்து பாருங்க, எப்போது தமிழ்நாட்டில் கிலாபாத் நாள் கடைபிடிக்கப்பட்டது? இந்த விஷயம் இந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஆன்சர் ஏப்ரல் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அதாவது தமிழ்நாட்டில் கிலாபாத் நாள் கடைபிடிக்கப்பட்ட நாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினேழு. எந்த ஆண்டில் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழ்நாட்டில் கிலாபாத் நாள் கடைபிடிக்கப்பட்ட நாள் எப்படின்னா ஏப்ரல் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அடுத்த கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின் முக்கிய மாற்றம். இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆன்சர் மாநில சுய ஆட்சி, ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின் முக்கிய மாற்றம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மாநில சுய ஆட்சி. அடுத்து இந்தியாவில் ஆங்கிலேயர் கட்டிய முதல் கோட்டை. இதுவும் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு ஆன்சர் பாருங்கள், செயின்ட் ஜார்ஜ் கோட்டை, ஆப்ஷன் பி தான் கரெக்ட். இந்தியாவில் ஆங்கிலேயர் கட்டிய முதல் கோட்டை எதுன்னு பார்த்தீங்கன்னா செயின்ட் ஜார்ஜ் கோட்டை.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்தியாவின் தேசிய ஆவண காப்பகம் டேஸில் அமைந்துள்ளது. அது இந்தியாவின் தேசிய ஆவண காப்பகம் வந்து எந்த இடத்துல அமைந்துள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் புதுடெல்லி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். இந்தியாவின் தேசிய ஆவண காப்பகம் வந்து புதுடெல்லியில் அமைந்துள்ளது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கெய்ரோவிற்கு அருகில் உள்ள பிரமிடுகள் டேஷ் பிரமிடுகள் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் கிசா. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கெய்ரோவிற்கு அருகில் உள்ள பிரமிடுகள் வந்து கிசா பிரமிடுகள் என்று அழைக்கப்படுகிறது. டேஷ் வேத பாடல்களின் விளக்கங்கள் அடங்கியவை ஆரண்யங்களும் உபநிடதங்களும் ஆகும். ஆன்சர் ரிக். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ரிக் வேத பாடல்களின் விளக்கங்கள் அடங்கியவை தான் வந்து ஆரண்யங்களும் உபநிடதங்களும் ஆகும். அடுத்து, தங்களுக்கு வழங்கப்பட்ட நிலத்தை வேறு எவருக்கும் பிரித்து தர முடியாத வீரர்கள் யார்? ஆன்சர் நைட்கள். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். தங்களுக்கு வழங்கப்பட்ட நிலத்தை வேறு எவருக்கும் பிரித்து தர முடியாத வீரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நைட்கள். முஸ்லீம்கள் ஆட்சி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் டெல்லியில் யாரால் நிறுவப்பட்டது? இந்த கொஷினும் எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின் தான். முஸ்லீம் ஆட்சி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் டெல்லியில் யாரால் நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் முகமது கோரி. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அதாவது முஸ்லீம்களின் ஆட்சியை வந்து நிறுவியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது கோரி. எந்த நூற்றாண்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. எந்த இடத்துல அப்படின்னா டெல்லியில். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கொஷின் வந்து எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின் தான். அடுத்த கொஷின் பாருங்கள். மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகம் அமைந்துள்ள மாநிலம். மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகம் வந்து எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் தமிழ்நாடு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகம் வந்து தமிழ்நாட்டில் தான் அமைந்துள்ளது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இருவித்திலை தாவரம், அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து இருவித்திலை தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் அவரை. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். இருவித்திலை தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து அவரை.
அடுத்த கொஸ்டின், எலும்பு மஜ்ஜையில் உருவாக்கப்படுவது. அதை கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து எலும்பு மஜ்ஜையில் உருவாக்கப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் இரத்த சிவப்பணுக்கள். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். எலும்பு மஜ்ஜையில் உருவாக்கப்படுவதுன்னு பார்த்தீங்கன்னா இரத்த சிவப்பணுக்கள். அடுத்து பாருங்கள், எந்த மாநிலத்தின் சாரி எந்த மாதத்தின் முதல் திங்கட்கிழமை உலக வாழிட நாளாக அனுசரிக்கப்படுகிறது? இந்த கொஷின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதோட ஆன்சர் அக்டோபர். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அதாவது அக்டோபர் மாதத்தின் முதல் திங்கட்கிழமை தான் வந்து உலக வாழிட நாளாக அனுசரிக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இங்கிலாந்தில் டேஷ் முறை நடைமுறையில் உள்ளது. அதாவது இங்கிலாந்தில் வந்து எந்த கட்சி முறை நடைமுறையில் உள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கொஷின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது ஒரு ஆன்சர் பாருங்கள், இரு கட்சி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். இங்கிலாந்து நாட்டில் வந்து இங்கிலாந்து நாட்டில் வந்து இரு கட்சி முறை தான் வந்து நடைமுறையில் உள்ளது. சரிங்களா? அதே வந்து ஒரு கட்சி முறைக்குள்ள நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்காட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா சீனா, கியூபா. சீனா, கியூபா, அப்புறம் வடகொரியா. சரிங்களா? இது எல்லாமே வந்து ஒரு கட்சி முறைக்குள்ள நாடுகளுக்கு எடுத்துக்காட்டு. இரு கட்சி முறைக்கு பாருங்கள், இங்கிலாந்து, அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவும் வந்து இரு கட்சி முறை நாடுகளுக்கு வந்து எடுத்துக்காட்டு. அது மாதிரி பல கட்சி முறைக்குள்ள நாடுகளுக்கு எடுத்துக்காட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, ஃப்ரான்ஸு, இந்தியா, ஃப்ரான்ஸு, சரிங்களா? அது மாதிரி நார்வே. இன்னொரு டைம் சொல்கிறேன் பாருங்க, இரு கட்சி முறைக்குள்ள நாடுகளுக்கு எடுத்துக்காட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தும் அமெரிக்காவும். சரிங்களா? இரு கட்சி முறைக்கு. ஒரு கட்சி முறைக்கு உள்ள நாடுகளுக்கு எடுத்துக்காட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா சீனா, கியூபா, வடகொரியா. பல கட்சி முறை நாடுகளுக்கு எடுத்துக்காட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, பிரான்ஸ், நார்வே, அது மட்டும் இல்லாமல் ஸ்வீடன். ஸ்வீடன் வந்து இரு பல கட்சி முறை நாடுகளுக்கு எடுத்துக்காட்டு. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஷின் தான், அது மாதிரி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.